Hey guys, welcome to my channel. என்னோட ஸ்பெஷல் டிஷ் puranpoli. Puranpoli எப்படி செய்யலாம்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் மெயினா கடலைப்பருப்பு 200 கிராம் எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். 200 கிராம் வெல்லம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 கப் கோதுமை மாவு, 1 கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு. அப்புறம் இதுல வந்து ஏலக்காய் பவுடர் இருக்கு, ஃபிளேவருக்காண்டி நெய் எடுத்து வச்சிருக்கேன், மஞ்சள் தூள். வாங்க இதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பாத்திரலாம். குக்கர் வச்சாச்சுங்க. குக்கர்ல இப்போ கடலை பருப்பு ஊற வச்சு வச்சிருந்தோம்ல, அந்த ஊற வச்ச கடலை பருப்பை போட்டு ஒரு 2 விசில் இல்ல 3 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கடலை பருப்பு போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு வச்சு எடுத்துடலாங்க. குக்கர் மூடி போட்டு விசில் வச்சாச்சுங்க. இப்போ இது விசில் வர்ற நேரத்துல நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ 1 கப் மைதா மாவு, 2 கப் கோதுமை மாவு எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு பூரி மாவு பதத்துக்கு எடுத்துட்டு வந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுங்க. அதுல உள்ள குளூட்டன் நல்லா ஃபார்ம் ஆகணுங்க. குளூட்டன் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் puranpoli நல்லா இருக்கும். இல்லைன்னா போலி உங்களுக்கு வெடிச்சு வெடிச்சு வரும். ஸோ இது வந்து நல்லா ஆயில் விட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸுக்கு இந்த டவை வந்து நல்லா பீட் பண்ணிட்டே இருங்க.
மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்ப நல்ல ஒரு ஈர துணி, ஒரு துணியை நல்லா ஈரம் பண்ணிட்டு அதை இது மேல அப்படியே கவர் பண்ணி வச்சிருங்க. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ரெஸ்ட் ஆகட்டுங்க. அதே மாதிரி குக்கரும் 3 விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் சொல்றேன். குக்கர்ல விசில் ரிலீஸ் ஆயிருச்சுங்க. வாங்க பாத்திரலாம். சூப்பரா நம்மளுடைய கடலை பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ இதுல ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடிச்சு எடுத்துடலாங்க. வடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஓரமா வச்சிடலாம். இதை வடிக்கலாம். அத பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் வச்சுட்டு மேல இப்ப நம்ம வேக வச்சு எடுத்திருக்கிற பருப்பை இதுல போட்டுடலாம். இது ஒரு 3 மினிட்ஸுக்கு அப்படியே ரெஸ்ட்ல விட்டுருங்க. தண்ணி நல்லா வடியட்டும். பருப்பை வடிகட்டி 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வானலியில நெய் ஊத்தி இருக்கிற 2 ஸ்பூன் நெய் ஊத்தி இந்த ரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த கடலை பருப்பை எடுத்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். மகாராஷ்டிரால வந்து புரன் போலிக்கு வந்து சைட் டிஷ்ஷா வந்து ஆம்டி வைப்பாங்க. ஆம்டிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கடலை பருப்புக்கு தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியில பண்ற ஒரு டால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இங்க வந்து புரன் போலிக்கு சைட் டிஷ்ஷா எடுத்துக்குவாங்க. அது நான் இன்னொரு நாள் காட்டுறேன் எப்படி செய்யலான்ட்டு. இப்போ இதை வந்து நல்லா பேனை நல்லா ஆன் ஃபுல் ஹை ஸ்பீட்ல வச்சுட்டு இதை அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், தண்ணி இல்லாத அளவுக்கு. இது நல்லா பாயில் ஆகணுங்க, ஸ்மாஷ் ஆகணும், அப்படியே ஒன்னோட ஒண்ணு ஒட்டி வரணுங்க. இதோட தண்ணி நல்லா வத்தி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெல்லம் போட்டிருக்கோம்ல, வெல்லம் தண்ணி விடும்ல, அதனால நல்லா கிண்டி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு ஸ்டேஜ்ல நல்லா திக்கா ஃபார்ம் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும்.
பாருங்க, பூரணம் நல்லா வானல விட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வானல விட்டு நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது கிண்டி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நல்லா ஒண்ணு சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆற விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது வந்து ஒரு வடிகட்டில நல்லா வடிச்சு எடுக்கணுங்க. அது எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன். அது செய்யறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா puranpoli வந்து வெடிக்காம வரும். அதாவது வெடிக்காம இந்த சென்ஸ் நம்ம உருட்டி தேய்ப்போம்ல, தேய்க்கும் போது மேல திப்பி திப்பியா தெரியும்ல, அது தெரியாம இருக்கும். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கிறேன். அதுக்கு மேல வடிகட்டி வச்சிருக்கேன். நம்ம வடை எல்லாம் வடிக்குவோமே, வடையில உள்ள எண்ணெய் எல்லாம் எடுக்கிறதுக்கு வச்சிருப்போம்ல, அதுல நம்ம இப்ப செஞ்சு வச்சிருந்த எல்லா பூர்ணத்தையும் போட்டுடலாம். இப்போ எல்லா பூர்ணத்தையும் வடிகட்டில வச்சாச்சுங்க. நல்ல ஒரு அகலமான கிளாஸ் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு அகலமான கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. கிண்ணத்தை எடுத்துட்டு இதை அப்படியே நல்லா ஒரு சைடா தூக்கிட்டு தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. அப்பனா கீழே வடியும் இல்ல, கீழே ஓடி உங்களுக்கு நல்ல சாஃப்டான ஸ்மூத்தான இது வரும். இது ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த நான் பிளேட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இதுல நல்லா இப்படி மசிச்சு விடுங்க. உள்ள வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டான பூரணம் உள்ள இறங்கிரும். மேல இருக்கிற ஏதாவது திப்பி திப்பியா இருக்குனாலும் அதுவும் உள்ள மிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இது ஃபுல்லாத்தையும் வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிச்சு எடுத்தாச்சுங்க. இங்க பாருங்க, எல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு பூரன் கிடைச்சிருக்கும். இப்போ இத நம்ம அப்படியே வச்சுட்டு போலிக்குள்ள மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம அதை வந்து ஊற வச்சிருக்கிறோம். ஒரு 1 ஹவருக்கு மேலேயே ஆயிருச்சு இந்த ப்ரொசீஜருக்கு. ஸோ 1 ஹவருக்கு மேல ஆனதுனால அதை இப்ப எடுத்து நம்ம எப்படி பண்ணலான்ட்டு பாத்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற மாவை எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா மாவு ஊறிடுச்சு. இத இன்னொரு ஒரு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அதை பீட் பண்ணிக்கோங்க.
பீட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம்னா, இந்த மாவை நம்ம எவ்வளவு மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பூர்ணத்தையும் உருட்டணும். இப்போ மாவை இவ்வளோ எடுத்திருக்கிறேன்னா, ஒரு சின்ன இந்த சைஸுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். இதே சைஸுக்கு நான் பூர்ணத்தையும் எடுக்கிறேன். எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம். எல்லா பூர்ணமும் எல்லா மாவையும் கரெக்டா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். மாவு எவ்வளவு உருண்டை வருதோ அவ்வளோத்தையும் ஃபர்ஸ்ட் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம puranpoli மாவை நல்லா உருட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இதே அளவுக்கு பூர்ணத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம எல்லா பூர்ணத்தையும் உருண்டை பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு தான் பூர்ணமும் எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லா மாவும் உருண்டை பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. puranpoli செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு துணியை வச்சு சப்பாத்தி கட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மாவு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாவை நல்லா எடுத்து கொஞ்சமா மைதா மாவுல டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறம் இது வந்து ஒரு குழி ஷேப்ல நீங்க ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்ப என்ன பண்ணுங்க, இதுல பூர்ணத்தை நிரப்பலாம். ஒரு பூர்ணம் எடுத்திருக்கேன். இது உள்ள ரவுண்ட் வச்சு இப்படி உள்ள அழுத்தி அழுத்தி அதை ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. இப்ப எக்ஸஸ் மாவை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சாரி கைஸ், மாவு தேய்க்கிற வீடியோ டிலீட் ஆயிருச்சு.
அடுப்புல ரொட்டி கல் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிற புரன் போலிய மெதுவா எடுத்து தவால வச்சிடலாம்.
puranpoli தவால போடும்போது பார்த்து எடுத்து போடணுங்க, பிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடும்போது ஒரு நிமிஷம் ஒரு ஃபஸ்ட்டு சைடில் வச்சுட்டு உடனே திரும்ப போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலூன் மாதிரி உங்களுக்கு உப்பி வந்துருங்க puranpoli. நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா டேஸ்ட்லேயும் செம்மையாக இருக்குங்க.
இங்கே மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரியன்ஸ் எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் புரன் போலி தாங்க செய்வாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக, யம்மியாக, டேஸ்டியாக, அதுவும் மேலே நெய் விடுறோமா, அது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பலூன் மாதிரி அப்படியே சப்பாத்தி மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல சூப்பரான புரன் போலி ரெடிங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe to my channel. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.